வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரம் இந்தியன் டூ படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி மிக பரபரப்பாக ரிலீஸ் ஆகி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. ரொம்ப எதிர்பார்ப்போடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ட்ரெய்லர் அது. அந்த படமும் வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி அறிவிப்பும் விட்டுட்டாங்க. அந்த படம் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்து லஞ்சத்து லஞ்சத்துக்கு எதிரான ஒரு படம், ஊழலுக்கு எதிரான ஒரு படம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஆவலுடன் எல்லாரும் எதிர்பார்த்து இருக்கிறாங்க. அதுவும் அவ்வளவு எல்லாரோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற மாதிரி அந்த படம் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு ட்ரெய்லரு. ஏன் இந்த அளவுக்கு எதிர்பார்க்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்தியன் படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகிருந்தது. அந்த படத்தில் kamalhaasan, Manisha Koirala, Sukanya எல்லோரும் நடிச்சிருந்தாங்க. படமும் வந்து ஊழலுக்கு எதிரான படங்கிறனால வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. இந்த படத்தில் நடித்ததுக்காண்டி kamalhaasanக்கும் நிறைய அவார்டுகள்லாம் கிடச்சிது. அந்த படத்தோட இரண்டாம் பகுதி அப்படிங்கிறனால இந்த படத்தை ரொம்ப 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 எதிர்பார்த்து இருக்காங்க. இந்த படம் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இந்த படம் கதை இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஊகத்தில் ஒவ்வொரு ஊகங்களில் ஒவ்வொருத்தரும் க கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் எல்லா எல்லாரோட இதையும் பார்த்துட்டு நம்ம ஒரு கதையாக வந்து அப்சர்வ் பண்ணி ஒரு கன்சல்டேட் பண்ணி ஒரு கதை மாதிரி சொல்லியிருக்கோம். பாருங்கள், இந்த படத்தில் வந்து சித்தார்த் நடிச்சிருக்காரு, பிரியா பவானி சங்கர், ராகுல் பிரீத் சிங், விவேக், பாபி சிம்ஹா, எஸ் ஜே சூர்யா, மனோபாலா, நெடுமுடி வேணு எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் பார்ட்டில் சொல்லியிருந்த அதே ஊழலுக்கு எதிரான விஷயங்களை இதுலேயும் வந்து ஒரு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது சித்தார்த் டீம், சித்தார்த் டீம்னு சொல்கிற சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ரிஷி, அப்புறம் வந்து ஜெகன், இவங்க நாலு பேர் ஒரு டீம். இவங்க ஒரு ஒரு சமூக வலைதளம் வச்சுருக்காங்க. சமூக வலைதளம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் டாக் அப்படிங்கிற ஒரு இது வச்சுருக்காங்க. அதில் வந்து சமூக சமூகத்தில் நடக்கிற அத்தனை அநீதிகளையும் வந்து அதில் போட்டுட்ருக்காங்க. இதில் நான் அந்த ஊழலுக்கு எதிரான சில விஷயங்களுக்கு வந்து தீர்வு வராமல் இருக்குன்னு சொல்லி சில போராட்டம் பண்ணுறாங்க. இதுக்கு எதிராக யாராவது ஒருத்தர் வரணும், இந்த இந்த நாட்டில் வந்து யாராவது ஒருத்தர் வரணும், அதுக்கு வந்து வாக்கிங் டாக் தேவையில்லை, ஹன்னிங் டாக் தான் வேணும் அப்படின்னு ரொம்ப ஒரு தீவிரமாக சித்தார்த் சொல்கிறாரு. அதுக்கு தேடுறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, அந்த மாதிரி ஹன்னிங் டாக்கோட உள்ளவங்க வந்து யார் இருக்காங்கன்னா, ஒருத்தர் இருந்தார், இந்தியன் தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார், சேனாதிபதினு சே சேனாபதினு. அவர் வந்து இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, இறந்துட்டதா சொல்கிறாங்க. அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் இற அவர் இற அவர் உயிரோடு இருந்தால் அவர் வரணும், நம்ம அவர் கம் பேக் ஆகணும், வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அவரை எப்படியோ வர வைக்கிறாங்க, இந்த ஊழலுக்கு எதிராக அவரை போராட வைக்கிறாங்க. இதுதான் கதையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஊ ஊகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து ஒரு ஃப்ளைட்டு வந்து வெடிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ளைட் வெடிக்கிற மாதிரி சீனில் வந்து அவர் சேனாபதி இறந்துட்டதாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த நெடுமுடி வேணு மட்டும் அதை வந்து ஒரு ஃபுட்டேஜில் பார்த்துட்டு அவர் இறக்கலை அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேனாபதியும் நெடுமுடி வேணுவை கூப்பிட்டு நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதில் ஒரு இடத்துல காமிப்பாங்க, அவர் ஃபாரினில் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அவர் ஃபாரின்லேருந்து ரிட்டர்ன் வர்ற மாதிரி இந்த படத்தில் வச்சுருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கார்டில் அவரோட கார்டில் பார்த்தீங்கன்னா சேனாபதி முப்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவரோட டேட்டா பர்த் போட்டிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா அப்போவே அவரோட வயசு எழுபதுக்கு மேலே. இப்போ கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வயசு நூறுக்கு மேலே இருக்கும். நூறு வயசுக்கு மேலே இருந்துட்டு இருந்தோன்னா இவர் சேனாபதினா வேற யாருமா, அதை சந்துருவா இருக்க வாய்ப்பு இருக்கா? சந்துருவும் அந்த படத்தில் இறந்துடுறாரு, மொதல் பாட்டில் இறந்துடுறாரு. இப்போ இவர் யாராக இருக்கும்? இவ்வளோ வயசில் அவர் எப்படி வந்து சண்டை போடுவார்? அது வர்மக்கலை படித்தனால இந்த சண்டையெல்லாம் வந்து போடுவாரா வைப்பாரான்னு ஏகப்பட்ட கேள்விகள் ஏகப்பட்ட கேள்விகள். அது அது அவர் தானா, அந்த வர்மக்கலை படித்தனால அவரோட கொஞ்சம் எங்கே இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நிறைய கேள்விகள் இந்த ப படத்தில் இருக்குது. ட்ரெய்லரை பார்த்தோன்னே இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெடுமுடி வேணு வந்து தெரியும், அவர் வந்து உயிரோடு தான் இருக்காருன்னு தெரியும். ஆனால் அவர் வெளியே சொல்லிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாபி சிம்காவும் விவேக்கும் போய் நெடுமுடி வேணுட்டு அந்த க அந்த கேஸை பற்றி கே கேட்குறாங்க. அதில் வந்து அவர் சொன்னது வந்து இதுவரை என்னோட ஹிஸ்ட்ரியிலேயே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே என்னோட சர்வீஸ்லேயே இதுவரைக்கும் நான் வந்து சக்ஸஸ் ஆகாது, அதாவது க கம்ப்ளீட் ஆகாத கேஸுங்கிறது வந்து சேனாதிபதி சேனாபதியோட கேஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சேனாபதி வாராரு, ஊழலுக்கு எதிராக எதிர்த்து போராடுறாரு, சக்ஸஸ் பண்ணுறாரு. இதில் இன்னொரு கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சித்தார்த் வந்து ஃபுல் ஹீரோவாக இருக்கிறனால சித்தார்த் வந்து அந்த இறந்து போன சந்துருவோட பையனாக இருப்பானா அப்படின்னு ஒரு கதை யோ யோசிக்கிறாங்க. அவர் இறந்துருக்கும் போது வந்து அவர் ஏற்கனவே வந்து அவருக்கு கல்யாணமான மாதிரி காமிப்பாங்க. அவர் தான் பையனா, இல்லை இந்த எஸ்ஜே சூர்யா தான் அவரோட மகனாக இருப்பாரா, எஸ்ஜே சூர்யா தான் அந்த படத்தில் மெயின் உள்ளனா வராரு அப்படின்னு யோசிக்காங்க. இதுக்கிடையில் அந்த படத்தோட ப்ரொமோஷன் வந்து நடந்துச்சு சிங்கப்பூரில். அதில் வந்து எஸ்ஜே சூர்யா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீயை பற்றி சொல்லியிருக்காரு. இந்தியன் த்ரீயில் நான் தான் வந்து சேனாதிபதிக்கு அப்பா வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியே அது ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. இந்தியன் த்ரீயை பற்றியும் ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. என்ன எப்படி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் தெரியும். எப்படி இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தான் இருக்கும், மிகப்பெரிய அளவில் தான் சக்ஸஸ் ஆகுங்கிறது தெரியும். அதாவது கமல் படத்தில் டைரக்டருக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்கறதே பெரிய விஷயம். அவர் ஸ்பேஸ் கொடுக்குற ஒரு சில டைரக்டர்களில் சங்கர் முக்கியமான ஆள். கண்டிப்பாக இந்த படம் மிக பிரமாண்டமாக வந்து பெரிய அளவில் வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் இந்த படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாழ்த்து தெரிவிப்போம். இதுபோல் விறுவிறுப்பான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.